தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
Dear Appa and Amma, this is my time to give you back.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
ஊதிய உயர்வு, காலி இடங்களை நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி போக்குவரத்து ஊழியர்கள் ஸ்ட்ரைக் அறிவித்துள்ளனர். இன்று முதல் ஸ்ட்ரைக் துவங்குவதாக கூறினர். ஆனால் மக்களுக்கு இடையூறு இல்லாமல் பஸ் இயக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என போக்குவரத்து அமைச்சர் சிவசங்கர் கூறியுள்ளார். சென்னை ஐயப்பன்தாங்கல் டிப்போவிலிருந்து போலீஸ் பாதுகாப்புடன் பஸ் இயக்கப்பட்டு வருகிறது. குன்றத்தூர், பிராட்வே, டி நகர், மந்தவெளி, தாம்பரம், கிளாம்பாக்கம், வள்ளலார் நகர் வழித்தடங்களில் பஸ் இயக்கப்படுகிறது. திருப்பூர் மண்டலத்தில் 920 பஸ்களில் 500 பஸ்கள் இயக்கப்படவில்லை. திருப்பூர், காங்கேயம், தாராபுரம், பல்லடம், உடுமலைப்பேட்டை பகுதிகளில் குறைந்த அளவே பஸ்கள் இயக்கப்படுகின்றன. கிருஷ்ணகிரி டிப்போவில் இருந்து வழக்கம் போல் பஸ்கள் இயக்கப்படுகிறது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி டிப்போவில் 80% பஸ்கள் இயங்கியது. ஸ்ட்ரைக் அறிவித்த தொழிற்சங்கத்தினர் பஸ் இயக்கும் ஊழியர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.